அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்கள் உண்மையான அன்பால் மரணத்தின் விளிம்பில் கதறி கதறி அழுது கொண்டிருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அடித்தது யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன. மேலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் குருவின் உச்சம், சூரியனின் நீச்சம் என கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் உறுதியாக அமைகிறது. உங்களை முதுவில் குத்தியவர்களை எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அவர்களை உங்களது வாழ்வில் இருந்து விலக்கி விடுங்கள். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் உண்மையான அன்பை அவர்கள் மீது வெளிப்படுத்திய சூழலில் அவர்கள் போலியான அன்பை உங்கள் மீது வெளிப்படுத்தி இருப்பதை உணர்ந்து கொண்ட இந்த சூழலில் அவர்களை விட்டு விலகுவதோடு உங்கள் மீது உண்மையான அன்பு கொண்டவர்களை நேசிப்பதும் அவர்களுக்காக சில பணிகளை செய்வதாலும் மிக அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளை அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் அடுத்தடுத்து உறுதியாகவே உங்களை தேடி வருவதோடு மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே இந்த தருணத்தை சரியாக, நுட்பமாக, நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியில் வலம் வந்தாலும் வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் வலம் வருவதால் தொழில், வியாபாரம், உத்தியோக ரீதியான பணிகளில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்களை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த தருணத்தில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பலவேறு வகையான சிரமங்களை, சிக்கல்களை இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலக்கி விடுகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருப்பதோடு மட்டுமல்லாது தனாதிபதியாகவும் இருக்கிறார். எனவே அவர் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு பல வெற்றி வாய்ப்புகளை வெற்றிக்கு உரித்தான மூன்றாம் இடத்தில் வக்ரகதியில் வலம் வருவதால் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. இந்த தருணத்தில் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் கட்டுக்குள் இருக்கும். வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். இக்காட்டிலும் உடன் பிறந்தவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பல்வேறு வகையான கவலைகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். வீடு கட்ட முடியவில்லை, வீடு வாங்க முடியவில்லை என்ற ஏக்கமானது நீங்கி நீங்கள் எதிர்பார்த்தபடியே சிறப்பாக சில நல்ல வாய்ப்புகள் அற்புதமாக கைகூட போகிறது. அவை சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். வளர்ச்சிக்கான பணியில் வளரக்கூடிய சொத்துக்களின் அமைப்பில் கடன் வாங்குவதால் பெரிய அளவில் சிக்கல் ஏற்படாது. நீங்கள் எதிர்பார்க்கிற வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருவதோடு பெரிய அளவிலான உச்சபட்ச வளர்ச்சியையும் நன்மையையும் அள்ளி கொடுக்கும் சிறப்பான தருணமாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேலையை தவறவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்தி கொண்டால் மிக பெரிய அளவிலான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து அற்புதமான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதை காட்டிலும் மிக வலுவாக குரு பகவான் சப்தமத்தில் உச்சம் பெறுகிறார். ராசியின் அதிபதியான சனிக்கு சமகிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் சப்தமஸ்தானமாகிய 7ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதால் உறுதியாகவே எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும் சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பரிவிதமாக சந்திக்கக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய சப்தமஸ்தான உச்ச அமைப்பானது உறுதியாகவே நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு வகையான காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் உறுதியாக விலகும். 3 மற்றும் 12ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் மகர ராசிக்காரர்களுக்கு சப்தமத்தில் அமர்ந்து ஜென்ம ராசியை வலுவாக பார்க்கிறார். குரு பார்வின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களை தேடி வருவதோடு வெற்றிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேலையை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சப்தமத்தில் குரு வலுவாக அமர்ந்திருப்பதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக கைகூடும். மங்கள ஓசை உறுதியாகவே கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் அடுத்தடுத்து நிறைவாக உங்களை தேடி வரும். திருமணம், தொழில் ரீதியான வாய்ப்புகளும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. அதிலும் காதல் திருமணம், மனதிற்கு பிடித்த நல்ல தொழில் ரீதியான பணி போன்ற அனைத்தும் அற்புதமாக கைகூடக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. உங்களை விலகி சென்றவர்களை எண்ணி வருத்தம் கொள்ளாமல் உங்களுக்காக இருப்பவர்களுக்காக மிக சிறப்பான அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய தருணமாகவும், உங்களை முதுகில் குற்றியவர்களை எண்ணி வருத்தம் கொள்ளாமல் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி நகரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பும் சரியான சூழலும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் போன்றவற்றை தவிர்த்து அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் அற்புதமாக கைகூட போகிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த வேளையில் தனஸ்தானமாகிய 2இல் ராகுவும் அஷ்டமஸ்தானத்தில் கேதுவும் இருக்கிறார். ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் பல சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றத்தை நிறைவாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் அபரிவிதமாக கிடைக்கிறது. நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சற்று சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் கவனத்துடன் இருப்பது பல சிக்கல்களை தவிர்த்து உண்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் அதே வேளையில் மிக வலுவாக 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கிறார் சுக்கிரன். ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் நுழைந்திருப்பதே வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு தான். அங்கு அவர் நீச்சம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. பொதுவாக நீச்சம் பெறுவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் 9ஆம் இடம் என்பதால் பெரிய அளவில் இந்த தருணத்தில் பிரச்சனைகள் ஏற்படாது. கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மனக்குழப்பம் தீரக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. எதை செய்தாலும் தெளிவாகவும் சிறப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கிடைப்பதால் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் அபரிவிதமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. எனவே தவறவிடாமல் இதை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மகர ராசிக்காரர்கள். மேலும் இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் 3 கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலம் வருகின்றன. 18ஆம் தேதி முதல் சூரியன் கர்மஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். அங்கு நீச்சம் பெற்றாலும் கூட ஏற்கனவே வித்யாகரகரான புதனும் மங்களகாரகரான செவ்வாயும் இணைந்து வலம் வருகின்றன. புக்தியும் சக்தியும் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலுவாக வலம் வரப்போகிறாருங்க. எனவே 3 கிரகநிலைகள் சூரியன், புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய 3 கிரகநிலைகள் ஒன்றிணைந்து வலம் வருவதால் இந்த தருணத்தில் தொழில் வளம் சிறப்பாக அமையும். பழைய பங்குதாரர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக கையாளுவதோடு புதிய பங்குதாரர்களை சேர்க்கக்கூடிய சந்தர்ப்பமும் தொழிலில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் நல்ல வளர்ச்சியும் இந்த தருணத்தில் உண்டு. நல ஆரோக்கிய தொல்லைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கிறது. எந்த ஒரு காரணத்தை காட்டி உங்களை விட்டு சிலர் பிரிந்து சென்றாலோ அதே காரணத்தை காட்டி மீண்டும் இணையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. எனவே சூழ்நிலையை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனை பொறுத்த வரைக்கும் 7, 8, 9, 10 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். சந்திரன் இந்த வாரத்தின் இறுதியில் 10ஆம் இடத்தில் கர்மஸ்தானத்தில் இணைந்து வலம் வரப்போகிறார். கர்மஸ்தானத்தில் 4 கிரகநிலைகள் ஒன்றாக இணைவதால் தொழில் வளம் சிறப்பாக அமையும். இந்த வேளையில் அமாவாசை தினம் வருவதால் உறுதியாகவே முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். தவறாமல் மகர ராசிக்காரர்கள் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் அபரிவிதமாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு சிரமம் சிக்கலின்றி நிறைவாக கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம் அபரிவிதமாக கைகூடும்.